நீங்கள் நாகூர் தர்காவுக்கு போயிருக்கீங்களா? போகலான்னு பரவாயில்ல. நாகூர் தர்கா எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாகூர் போயிட்டு நாகூர் ஆண்டவரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோங்க. என்னன்னா உங்களுக்கு பார்க்கிங் தான் இடம் இருக்காது. நம்ம அப்படியே வந்து ஏதோ தெருவில் வந்து காரை நிறுத்திட்டு நம்ம இந்த மாதிரி வந்து மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இது வந்து வெஸ்ட் சைடு என்ட்ரிங்க, அதாவது மேற்கு பக்கம் என்ட்ரன்ஸு. உள்ளே போகிற பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கடைகளாக தாங்க இருந்தது. இதெல்லாம் தாண்டி வந்தோம்னா தான் மெயின் என்ட்ரன்ஸு. அதாவது இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தர்காக்குள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டேப்லாம் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம கை கால்லாம் கழுவிட்டு தான் உள்ளே போகணும். இந்த மாதிரி உயர உயரமான கோபுரங்களை நம்ம நாலு பக்கமும் நம்ம பார்க்கலாங்க. இதுதான் ஷையத் சாகுல் ஹமீதோட தர்கா. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்துட்டு உள்ளுக்குள்ளே நிறைய அங்கங்கெல்லாம் குரூப் குரூப்பாக உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வந்து கல்லறை போய் உள்ளே பார்க்கணும் அப்படின்னா ஒரு 5 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தாங்க உள்ளே போகணும். இதுதான் ஷகுல் ஹமீத் தர்கா, அது கல்லறைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமி ஒருத்தர் வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. இதில் அரபிக்கில் எழுதியிருக்கு, எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் படிச்சுக்கோங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்தம் 3 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. மெயின் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கல்லறை வந்து தெற்கு பக்கம் ஃபேஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. அப்படியே கிழக்கு பக்கமாக வந்தோம்னா பில்கிரிம்ஸ்லாம் நிறைய தங்கியிருப்பாங்க. அது பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தங்கியிருப்பாங்க. இந்த தர்காவோட ஹிஸ்ட்ரி என்னன்னா 16ஆம் நூற்றாண்டில் ஷையத் ஷாகுல் ஹமீத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய துறவர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாருங்க. அவர் பின்பற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கல்லறை எழுப்பியிருக்காங்க. இதுதான் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தர்காவாக மாறி இருக்கு. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.